Welcome to Raha home. நானும் இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா முளைப்பாரி தான். முளைப்பாரி வந்து ஃபஸ்ட்டு எதுக்கு போடுறாங்க அப்படின்றத நம்ம கொஞ்சமாக எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் சொல்கிறேன், தெரிஞ்சுக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா விவசாயிகள் வந்து பார்த்திங்கன்னா விதைகள் வந்து எப்படி வளருது அப்படின்றதுக்காக அப்போ வந்து முளைப்பாரி போட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து பஞ்சகாவியம், சாணம், உரங்கள்லாம் போட்டு அதில் வளர்த்துருப்பாங்க. அதை வந்து நீர்நிலைகளில் விடும்போது அது தண்ணி எங்கெல்லாம் பாய்ச்சுதோ அந்த இடத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா மண் வளம் நல்லாயிருக்கும் அப்படின்றதுக்காக வந்து பார்த்திங்கன்னா அந்த முளைப்பாரிகள் வந்து அந்த காலத்தில் வந்து தொன்று தொற்று இன்ன வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா கிராமங்கள்லலாம் வந்து பார்த்திங்கன்னா முளைப்பாரின்றது வந்து நல்லா வந்து விரதம் இருந்து ரொம்ப வந்து பக்தியாக வந்து முளைப்பாரி எடுக்கிறாங்க. அதுதான் வந்து போயிருந்தோம். இது வந்து எங்கே பண்ணு பார்த்திங்கன்னா எங்கள் அம்மாயி ஊர் வந்து திருப்பாச்சேத்தியில் வந்து எடுத்திருந்தாங்க. எங்கள் ஊர் மானாமதுரை அம்மா வீடு. அங்கே கூட வந்து பார்த்திங்கன்னா முளைப்பாரிலாம் கிடையாது, எங்கள் அம்மாயி வீட்டில் தான் இருக்கும். நான் வந்து முளை அம்மாயி வீட்டில் தான் வந்து பத்து வயசு வரைக்கும் வளர்ந்தேன். ஸோ அங்கே வந்து இந்த மாதிரி ட்ரெடிஷ்னலாக வந்து நான் நிறையா பார்த்து வளர்ந்தனால ரொம்ப வந்து உடனே என்னன்னாலும் பரவாயில்ல ஸ்கூல் லீவ் போட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். விநாயகர் சதுர்த்திக்கு போயிருந்தோம். அப்படியே வந்து டூ டேஸ் லீவ் போட்டுட்டு முளைப்பாரிக்கு போயிருந்தோம். அக்கா வந்து முளைப்பாரி தூக்குவாங்க. அக்கா வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு ஓடு தூக்குவாங்க. அஞ்சு ஓடு அப்படின்றது நிறைய பேர் வந்து பார்த்துருக்க மாட்டீங்க. இந்த வீடியோவில் வந்து நான் ஃபுல்லாகவே வந்து காமிக்கிறேன். எட்டு நாள் வந்து பார்த்திங்கன்னா முளைப்பாரி வளர்ப்பாங்க. ஒன்பதாவது நாள் பார்த்திங்கன்னா சாமி வந்து தூக்கி வந்து ஊர் ஃபுல்லாக சுற்றி வருவாங்க. அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சாமிக்கு வந்து கிராம தேவதைன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த துள்ளு மாவு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த அரிசி மாவில் வந்து ரெடி பண்ணுவாங்க இல்லைங்களா, மாவிளக்கு, இந்த மாதிரிலாம் வந்து வச்சு சாமி கும்பிடுவாங்க. செகண்ட் டே வந்து பார்த்திங்கன்னா கறியெல்லாம் வந்து படைச்சி சாமி கும்பிடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பட் நான் பார்த்தது கிடையாது, எங்கள் மாமா சொன்னாங்க. முளைப்பாரி தூக்குறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா vilakku poojai வைப்பாங்க. அந்த முளைப்பாரி தூக்குறவங்க ஃபுல்லாக பார்த்திங்கன்னா vilakku poojai அட்டன் பண்ணிவிட்டு உடனே அப்படியே பார்த்திங்கன்னா முளைப்பாரி தூக்குற மாதிரி இருக்கும். அவ்வளோதான், vilakku poojai முடிஞ்சிருச்சு. ஸோ வந்து பார்த்திங்கன்னா சாமி சுற்றி கொண்டுட்டு வர போயிடுவாங்க, முளைப்பாரியும் தூக்கிட்டு வந்துடுவாங்க. அதனால் வீட்டுக்கு போயிட்டு பேக் பண்ணுற விஷயத்தெல்லாம் பேக் பண்ணிவிட்டு கிளம்பிட்டோம். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஆகும் கோயிலை சுற்றி வர்றதுக்கு. அப்படியே வந்து பார்த்திங்கன்னா இவங்க தான் பூசாரி, அவங்க தான் முதல்ல வந்து கரகம் தூக்கிட்டு வருவாங்க. நெக்ஸ்ட்டு வர்றவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த முளைப்பாரி வளர்த்தவங்க வந்து வருவாங்க. தேர்ட் தான் வர்றது எங்கள் அக்கா அஞ்சு ஓடு தூக்கிட்டு வராங்க. பார்த்திங்கன்னா இதுதான் அஞ்சு ஓடு. இது வந்து பார்த்திங்கன்னா அம்மாவே வந்து செஞ்சு கொடுத்தாங்க. நடுவில் வந்து ஒரு முழு ஓடு வச்சுட்டு நெக்ஸ்ட்டு சுற்றி வந்து பார்த்திங்கன்னா நாலு ஜாயிண்டிங் கொடுத்துருப்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா செய்கிறதுக்கு வந்து ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்கும். பட் மம்மி செஞ்சுட்டாங்க. ஓடு வந்து பொதுவாகவே பார்த்திங்கன்னா ஒரு ஆள் வந்து ஃபுல்லாகவே தூக்கிட்டு வர முடியாது, ஏன்னா ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஆகும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா என் பக்கத்தில் வந்து ஒரு ஆள் இருந்துகிட்டே தான் இருப்பாங்க மாற்றி விட்றதுக்காக. பட் இந்த அஞ்சு ஓடுன்றனால வந்து அக்காவால் ஃபுல் டைம்லாம் தூக்கிட்டு வர முடியாது, கொஞ்சம் வெயிட்டாக தான் இருக்கும். ஏன்னா தண்ணியெல்லாம் தெளிச்சு தெளித்து வச்சுருப்பாங்க. ஸோ வெயிட்டாக இருக்கும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மாற்றுறதுக்கு வந்து ஒரு ஆள் இருந்துகிட்டே இருப்பாங்க.
இந்த முளைப்பாரி இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா ரொம்ப சுத்தபத்தமாக விரதமாக இருக்கணும்னு சொல்கிறதுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா அந்த முளைப்பாரி வந்து நம்ம உடம்புல உள்ள உஷ்ணத்தினால வந்து பார்த்திங்கன்னா வாடிரும் அப்படின்றதுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா பீரியட்ஸ் டைமிங்லலாம் வந்து பார்த்திங்கன்னா முளைப்பாரி தூக்கக்கூடாது, அவங்க பக்கத்தில் போகக்கூடாது அப்படின்றது வந்து சொல்கிறாங்க. மற்றபடி வந்து வேறு காரணம்லாம் அப்படி கிடையாது. அப்படியே வந்து பார்த்திங்கன்னா சுற்றி வர்றதுக்கு ஒரு டூ ஹவர்ஸ் ஆச்சு. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நான் படித்த ஸ்கூலு. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே தான் இருக்குது. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணியிருக்காங்க. சுற்றி வந்து பார்த்திங்கன்னா அதே இடத்துல எங்கே தூக்கிட்டு போனாங்களோ அதே இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பஜனை மடத்தில் வந்து இறக்கிடுவாங்க. இறக்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்குலாம் வந்து பரோட்டா, ஜூஸ் இந்த மாதிரிலாம் கொடுப்பாங்க முளைப்பாரி தூக்குனவங்களுக்கு. அப்படியே வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் வந்து தானான கொட்டுவாங்க.
நானே
தானகனே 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 தானானே.
முந்தி முந்தி நாயகரே முருக சரஸ்வதியே.
தானகனே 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 தானானே.
கந்தனுக்கு முன் பிறந்த கணபதியே வாருமையா.
தானகனே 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 தானானே.
வாழ்க்கை கோலமாயிடம் வடக்கு பத்த அம்மனுக்கு.
தானகனே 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 தானானே.
ஆனந்தமாய் குளமாயிடம் அழகநாச்சி அம்மனுக்கு.
தானகனே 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 தானானே.
திருப்பி கோலமாயிடம் திருப்பதி அம்மனுக்கு.
தானகனே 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 தானானே.
முளப்பரப்ப போறமனு முகூர்த்தம் வச்சவக மாத்தி.
தானகனே தானகனே தானகனே.
பொண்ணுங்க தானான கொட்டினோடனே ஜென்ஸுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒயிலாட்டம் இருக்கும். எங்கள் மாமா பசங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா டெய்லி வந்து ஒயிலாட்டம் ஆடிட்டு இருந்திருக்காங்க. பட் பார்க்குறதுக்கு அழகாக இருந்துச்சு.
நைட்டு வந்து பார்த்திங்கன்னா முடியறதுக்கு பதினோரு மணி ஆகிடுச்சு. மறுநாள் வந்து பார்த்திங்கன்னா அடுத்து கிளம்பியாச்சு முளைப்பாரி தூக்குறதுக்காக. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே வந்து தூக்கிடுவாங்க, ஏன்னா முளைப்பாரி போய் கரைக்க போகணுன்றதுக்காக. அப்படியே வந்து மேக்கப் பண்ணி கிளம்பியாச்சு. அப்படியே போய் சாமி பார்க்குறதுக்கு. பஜனை மடத்தில் வந்து பார்த்திங்கன்னா சாமியை அழைச்சிட்டு இருந்தாங்க. சாமி பார்த்திங்கன்னா இன்றைக்கி குதிரை வாகனத்தில் வந்து அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. பார்க்குறதுக்கு அழகாக இருந்தாங்க. அப்படியே வந்து பார்த்திங்கன்னா முளைப்பாரி தூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நேற்றே வந்து பார்த்திங்கன்னா முளைப்பாரி எல்லாம் முடிச்சு வர்றதுக்கு பதினோரு மணி ஆகிடுச்சு. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா என்னால் தூக்கிட்டுலாம் சுற்றி வர முடியாது, நீங்கள் மட்டும் போங்க அப்படின்னு சொல்லிட்டு சாமி கும்பிட்டு போகலான்னு பிளான் பண்ணேன். பட் அக்கா வந்து ரொம்ப ஒரு மாதிரி இருந்தாங்க. ஏன்னா அம்மாவும் வரவே இல்லை. அம்மாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பஸ்ஸு ஓடலை. எங்கள் ஊரில் வந்து ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டிருந்தாங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா அதனால் சரி நடந்து போயிட்டு வந்துடலாம். தம்பி இருந்ததுனால தான், தம்பி வந்து பார்த்திங்கன்னா தூங்கிட்டே இருந்தான். அப்படியே சரி அப்படின்னு சொல்லிட்டு நடந்து போயிட்டு வந்தாச்சு. இதுதான் அஞ்சு ஓடு. செகண்ட் டேவும் பார்த்திங்கன்னா அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே இருந்துச்சு. நான் அன்றைக்கி வந்து இருட்டில் காமிச்சிருப்பேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெளிச்சத்தில் காமிக்கிறேன் பாருங்கள். அழகாக வந்து வளர்ந்துருந்துச்சு. பக்கத்தில் இருக்கிறவங்க எங்கள் மாமா ஒய்ஃபு. எங்கள் குட்டி பாப்பா வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஹேர் வச்சுருந்தாங்க. ஸோ அதை காமிக்கிறதுக்காக ஒரு வீடியோ.
தானகனே தானகனே தானானே.
முளப்பரப்ப போறமன்னு முகூர்த்தம் வச்சவக மாத்தி.
தானகனே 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 தானானே.
ஒன்னாந்த நாளையில மோடம் நிறைஞ்சிருப்பா.
தானகனே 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 தானானே.
ரெண்டாந்த நாளையில ரத்ன கிளி போல் இருப்பா.
தானகனே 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 தானானே.
மூணாந்த நாளையில முடக்கு மலை கொண்டிருப்பா.
தானகனே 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 தானானே.
நாலாந்த நாளையில நாகரத்னம் போல் இருப்பா.
தானகனே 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 தானானே.
அஞ்சாந்த நாளையில பஞ்சவர்ணம் போல் இருப்பா.
தானகனே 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 தானானே.
நாலாந்த நாளையில நாவரம்பு போலிருப்பா.
இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரைட்டாக வந்து கோயிலுக்கு போவாங்க. அழகிய நாயகி அம்மன் கோயில் அப்படி சொல்லிட்டு நான் சித்திரை ஒன்றுக்கு வந்து பார்த்திங்கன்னா கோயில் திருவிழா அப்படின்னு சொல்லி போயிருந்தேன். ஆல்ரெடி வந்து ஷார்ட்ஸ் போட்டிருப்பேன். அந்த கோயில் தான். அப்படியே வந்து ஸ்ட்ரைட்டாக கோயிலுக்கு கிளம்பியாச்சு. கோயிலுக்கு வந்தோடனே பார்த்திங்கன்னா அந்த கோயிலை வந்து மூணு சுற்று சுற்றி வருவாங்க. சாமியால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சுற்று தான் சுற்ற முடிஞ்சுச்சு. ஏன்னா பின்னாடி வந்து இடம் கம்மி. ஸோ அவங்கள வந்து ஒரு சுற்று சுற்றினோடனே அவங்கள நிற்க வச்சுட்டு நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா முளைப்பாரி தூக்குனவங்களை வந்து மூணு சுற்றி சுற்றி வந்து இறக்கி வச்சாங்க. முளைப்பாரி ஓடி இறக்கணுன்னு வந்து பார்த்திங்கன்னா கோயிலில் வந்து சாமி கும்பிட போயிட்டோம். உள்ளே போய் முளைப்பாரி இறக்கணுங்க எல்லாருமே சாமி கும்பிட்டுட்டு வெளியில் வருவாங்க. அப்படியே டயர்ட் ஆயிடுச்சுன்னு அக்கா உட்காந்துட்டாங்க.
இல்ல, சாமி சேர்த்து.
அப்படியே வந்து பார்த்திங்கன்னா தானான கொட்டிட்டு ஆற்றுல போய் கரைச்சிருவாங்க. பட் இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஊர்னியில் தான் கரைக்க போகிறாங்க. ஸோ தண்ணி இருக்கிறனால அப்படியே வந்து வீட்டுக்கு கிளம்பியாச்சு. அவ்வளோதான். இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ஊரில் முளைப்பாரி போட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஊர் அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ பார்க்குறீங்க, லைக் பண்ணுறதில்ல, லைக் பண்ணுங்கள். Thank you.